ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, கர்மவினை உனக்கு வழிவிட்டு ஒதுங்கி நிற்கிறது. நாளை உனக்கு நடக்கப் போகும் நல்லதை நடத்திவிடு என்று கர்மவினை உனக்கு அனுமதி கொடுத்து ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கிறேன் என்று வழிவிட்டு விட்டது என் பிள்ளையே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கப் போகிறது. புத்திசாலித்தனமாக நீ இருந்தால் அதை முழுவதுமாக நீ பெற்று விடுவாய். இல்லை, அலட்சியத்தோடு நின்று விட்டாய் என்றால் வரும் வாய்ப்பு கை நழுவி போய்விடும் பிள்ளையே. அதனால் தான் இன்று ஓடோடி வந்திருக்கிறேன் உன்னிடத்தில் பேச. தங்கமே, அமோகமான யோகமான நாளாக நாளை உனக்கு அமையப் போகிறது. இந்த செய்தி உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நேரத்திலிருந்து உன்னுடைய நேரம் தொடக்கமாகிவிட்டது. எனக்கெல்லாம் நல்லது நடக்காதா? அக்கிரமமும் அநியாயமும் செய்து கொண்டிருக்கும் அவர்களெல்லாம் அமோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. யாருக்கும் எந்த துரோகமும் கனவில் கூட நினைக்காத நான் கவலையோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் கஷ்டங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அக்கிரமமும் அநியாயமும் செய்பவனிடம் கையேந்தி கடன் கேட்கும் நிலையில் என்னை தள்ளிவிட்டு விட்டாயே தெய்வமே என்று தெய்வத்தை குறை கூறிக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, நாளை உனக்கு குபேர யோகம் வரப்போகிறது என் தங்கமே. அப்படிப்பட்ட நல்ல நேரத்தை உன் கைகளால் நீ செய்யும் காரியத்தின் மூலம் பெறப்போகிறாய். யாரிடமும் இருந்து இதை கடனாக நீ பெறவும் இல்லை, இலவசமாக உன்னிடத்தில் அது வரவும் இல்லை. நீ செய்யும் ஒரு காரியம் குபேர யோகத்தை உனக்கு நாளை கொடுக்கப் போகிறது என் அன்பு பிள்ளையே. நல்லதும் கெட்டதும் அவரவர் கையிலிருந்து பெறுவதுதான் தங்கமே. கர்ம வினை என்பதுதான் கெட்ட நேரத்தை உருவாக்கி அதற்குண்டான வழியில் வரும் நபர்களையெல்லாம் மாற்றி நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. அன்பு பிள்ளையே, இப்படிப்பட்டவர்களுக்கு முன்னால் நான் வீழ்ந்துதான் கிடப்பேனா? பாதிக்கப்பட்டது நான் மட்டும் என்றால் கூட பொறுத்துக் கொள்வேன். என் பிள்ளைகள் என்ன பாவம் செய்தது? நான் பட வேண்டிய கஷ்டத்தை என் பிள்ளைகளுக்கு நான் ஏன் கொடுக்க வேண்டும்?
இப்போதாவது நல்ல நிலைமை வந்தால் என் பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் என் குழந்தைகளை பாதுகாப்பேனே என்று புலம்பிக் கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் வாழ்வு மாறப்போகிறது. எப்படி தாயே விளக்கமாகச் சொல்லுங்கள், எனக்கு விளங்கவில்லை என்று துடிக்கிறாயா? அதை சொல்லத்தானே உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன் அன்னை. என் பிள்ளைக்கு தடையில்லாமல் என் பிள்ளை கையை பிடித்து நாளை இந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன். என் அன்பு பிள்ளையே, உன் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு எந்த தடைகளும் வரவிடாமல் இந்த காரியத்தை நாளை உன்னை நான் செய்யவிட்டால் உனக்கு குபேர யோகம் வந்து சேரும் நாளாக நாளை இருக்கும் பிள்ளையே. அப்படி என்ன தாயே செய்ய சொல்கிறீர்கள் என்று கேட்கிறாயா என் பிள்ளையே? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்க வேண்டும். பொருளாதாரம் இல்லாமல் அடுத்தவர் கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உன் நிலைமையை நான் மாற்றி அமைக்க வேண்டும். 10 ரூபாய் வரவு வந்தால் 20 ரூபாய் செலவு செய்து அந்த 10 ரூபாய் யாரிடத்தில் கடன் பெறலாம் என்று காத்திருக்கும் உன் நிலையை நான் மாற்ற வேண்டும். 10 ரூபாய் கடன் வாங்கினாலும் அந்த 10 ரூபாயையும் மருத்துவமனைக்கு செலவிட்டுவிட்டு உணவு அருந்துவதற்கு கூட எதுவுமே இல்லையே என்ற வருத்தத்தில் நின்று கொண்டிருக்கிறாயே, இந்த நிலையை நான் மாற்ற வேண்டும். அதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வறுமையை முற்றிலும் ஒழிப்பதற்கு இந்த அன்னை ஒரு முடிவெடுத்து விட்டேன். தங்கமே, நாளை அதற்கு நீ செய்ய வேண்டியது சிறு காரியம்தான். உன் கையில் இருப்பதை வைத்து உன் வீட்டில் நீ என்ன சமைத்திருந்தாலும் சரி, அதை நாளை காகத்திற்கு எடுத்து வை என் அன்பு பிள்ளையே. நாளை மட்டுமல்லாமல் தினம்தோறும் உன் வீட்டில் இருப்பதை காகத்திற்கு எடுத்து வைத்து அந்த காகம் வந்து உன் வீட்டில் அந்த அன்னத்தை எடுத்து உண்ணும் போது உன் வீட்டில் வறுமைகள் இருக்காது, எதிர்வினை சக்திகள் இருக்காது, செய்வினை பாதிப்பு இருக்காது, கர்மவினை பாதிப்பு வராது. முயற்சி செய்வாயா என் பிள்ளையே? பழக்கத்திற்கு இதை கொண்டு வா, நான் உன்னோடு இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உன் தாய் கைகளில் ஏந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளையும் செய்யத் தொடங்கு. நாளை நிறைந்த அமாவாசை நாளன்று இந்த பொருள் வாங்குவதற்கு ஒரு அடி எடுத்து வைத்து முயற்சி செய். நல்லது உனக்கு கட்டாயம் நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும் என்று சத்தியம் செய்கிறேன் உன் அன்னை. ஓம் சக்தி. நன்றி.